ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல எங்கள் தோட்டத்தில் இங்கே பார்த்தீங்களா, இது பீக்கங்க செடி, இது பீக்கங்கொடி, இது பீக்கங்கொடி, இதெல்லாம் தக்காளி செடி. தெரியுதா? இது பூரா என்ன தெரியுமா, இந்த செடி மஞ்சக்காமாலைக்கு உகந்த செடி. இங்கே பார்த்தீங்களா, அடியில் காய் காயாக இருக்கும். பாருங்க, அடியில் காய் காயாக இருக்கும். பாருங்க, அடியில் குட்டி குட்டி காயாக இருக்கும். இந்த செடி வந்து மஞ்சள், இந்த செடியை வந்து அப்படியே பச்சையாக பிடுங்கி, இல்லை பிடுங்கி இந்த செடியை அப்படியே இம்புட்டோட இம்புட்டோட இப்படி இப்படி பிடுங்கி காய வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டா மஞ்சள் காமாலைங்கிற பேருக்கே இடம் இல்லாத போயிடும். இது பூரா அதுதான். பாருங்க, இதில் மணத்தக்காளி கீரை, சிறுகீரை, அரைக்கீரைலாம் இருக்குது. இது பார்த்திங்களா, நான் வச்ச மருதாணி செடி வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்களா, பாவக்காய் கொடி. நான் சொன்னல நாட்டு பாவக்காய் கொடி. இதுதான் பாவக்காவோட பூ, பாவக்காய் செடியோட பூ. தெரியுதா? பாவக்காய் செடி பூ, நிறையா பூ வச்சுருக்கு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, சின்ன பையன் குஞ்சு சைஸுக்கு இருக்கு, சின்னதாக இருக்குது பாவக்காய். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறையா பூ வச்சுருக்கு. அதே அளவுக்கு காயும் இருக்கும். அதை பாருங்க, காய் நிறைய காய்க்கும். அதை பாருங்க, பாவக்காய். இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க, பாவக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் பாருங்க, அதான் இங்கே பாருங்க, தெரியுதா? பாவக்காய் சின்ன சின்னதாக தான் இருக்கும், குட்டி குட்டி. அதான் பார்த்தீங்களா, இங்கே தொங்குது பாருங்க. தொங்குதடி லொலக்க, தொங்குதடி லொலக்கன்னு தொங்குதா? பாவக்காய் இங்கே ஒன்று பாருங்க, பழுத்துருச்சு. எங்கள் அம்மா பார்க்காத விட்டுருச்சு. பாவக்காய் பழுத்துருச்சு. இப்படி பழுக்கிற அளவுக்கு விட்டோம்னா என்ன ஆகும்னா, இதுக்கே தான் மொத்த இதுவும் போயிட்டுருக்கோம். நாம் என்ன பண்ணோம், இது பழுக்கங்காட்டியும் பொறிச்சிட்டா தான் அடுத்த காய் அடுத்தது ரெடி ஆகும். இங்கே பாருங்க, அம்மம்மா பொண்ணா இவ, தெரியுதா? இதுதான் ஒரிஜினல் நாட்டு பாவக்காய். இங்கே பாருங்க, நிறைய தொங்குது. இதா இந்த செடியில் டிங் டிங். பார்த்தீங்களா? பாவக்காய் கொடியில் நல்ல பூ நிறையா காய் வச்சிருக்கு. குயில் சத்தமும் குருவி சத்தமும் இங்கே பாருங்க. எப்படி திருட்டுத்தனமாலாம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். காய் பூவான பூ. தா சிங் சிங். இவ்வளோதான் சைஸே. இதுக்கு மேலே அது வந்து பெருசாகாது. இதுதான் ஒரிஜினல் நாட்டு பாவக்காய். பார்த்தீங்களா? கொடி பூரா பூ, செம்மையாக பூ. ரெண்டு செடி இருக்குது பாவக்காய் செடி, அதுவே போதும் ஒரு ஒரு வருஷத்துக்கே காய் காய்க்கும். இது கருவேப்பிலையும் அண்டு முருங்கைக்கீரை. இது வந்து லெமன் செடி. லெமனை காணவில்லை. லெமன் பூ இருக்கான்னு பார்க்குறேன், இருங்க. லெமன் பூ லெமனை விட ரொம்ப வாசனையாக இருக்கும். இன்னும் பூவே வைக்கல போல். ஏதோ ஒன்றாச்சும் இருந்தால் பரவாயில்லன்னு பார்த்தேன். லெமனில் பூ இல்லை. இப்போ தான் பிஞ்சு பிஞ்சாக தலையுது. பழைய தலையெல்லாம் கொட்டி. இதை பாருங்க லெமன். பூ இல்லைனாலும் லெமன் இருக்கு. பறிச்சிடலாம். ஐயா ஐயா, அங்கே ஒன்று இருக்கு, அதையும் பறிச்சிடலாம். அப்பா, 2 லெமன்ஸ். அப்பா மனமோ மனம். இங்கே ஒரு லெமன் இருக்கு. கிளவி கத்துனா பரவாயில்ல. 3 லெமன் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம கண்ணுக்கே தெரியாது இந்த லெமன் மட்டும். தலையில் செடியோட தலையும் பச்சையாக இருக்குது. அவர் எவ்வளோ பெருசு லெமன் செடி. அப்பா, செடியோட தலையும் பச்சையாக தான் இருக்கு. வேறு கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை பார்த்தீங்களா? ஒரிஜினல் நாட்டு கருவேப்பிள்ளை. அப்படியே தலை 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 தலைன்னுக்குது. எவ்வளோ ஒரு கிளியராக இருக்குங்க. ஆசையாக இருக்குது. பச்சை பசேர்னு கருவேப்பிலை. ஆ, மணமாக இருக்கு. ஆ ஆ. அதே மாதிரி முருங்கைக்கீரை. முருங்கை மரத்து கிளையே கிளையே. பாவக்கொடி, இங்கேயும் பாவக்கொடி.
பாவக்கொடி, பாவக்கொடி. இது வந்து அந்த பாவக்கொடி பார்த்தீங்கன்னா கீழே தொங்குது பார்த்தீங்களா அந்த கொடி. அந்த கொடிக்கு ஒசரம் அப்பா கொண்டு வந்து வேப்ப மரத்தை வெட்டிக்கிட்டு வந்து வச்சுருக்காரு. அதில் நட்டால் அந்த கொடி அந்த செடி அந்த மரத்து மேலே ஏறிக்கணும். இது எல்லாமே வந்து மஞ்சக்காமாலைக்கு சாப்பிட்ற தழை. தெரியுதா? இந்த தழை தான் மஞ்சக்காமாலைக்கு சாப்பிட்ற தழை. இந்த தழையை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இதுக்கு புறநாள பார்த்தீங்கன்னா வெறும் காய் காயாக இருக்கும். தெரியுதா? காய் காயாக இருக்கும். இந்த செடி வந்து மஞ்சக்காமாலையை ப்ராப்பராக ரெடி பண்ணிடும். மஞ்சக்காமாலையே இல்லாத ஆக்கிரும். நிறைய அதுதான் நிறைய இருக்குங்க எங்கள் அப்பா வீட்டு தோட்டத்தில். இதெல்லாம் இயற்கையாக வளர்கிற ஒரு சிறப்பான வைத்தியம், மருந்துகள்.